அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. நாளைக்கு புரட்டாசி 16ஆம் தேதி 2/10/2025 வியாழக்கிழமை தசமி திதிங்க. இந்த நாளில் தான் நம்ம விஜயதசமி நன்னாளாக கொண்டாடுறோம். இந்த நாளில் புதியதாக கல்வி தொடங்கும் குழந்தைகளை அட்மிஷன் போடுறப்ப கண்டிப்பாக அவங்க நல்ல ஒரு கல்வி முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் ஏதாவது ஒரு துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நாளை வரக்கூடிய இந்த விஜயதசமி நன்னாளில் வந்து அந்த துறைக்கு உண்டான நீங்கள் புத்தகத்தையோ பாடத்திட்டங்களோ நீங்கள் பயில்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துறையில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்க. அதுபோல் புதியதாக தொழில் தொடங்கும்னு நினைக்கிறவங்களும் நாளை வரக்கூடிய தசமி நன்னாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப உங்கள் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு நோட்டு ஒரு பென் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை போட்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொழில் வளர்ச்சி அதுக்குண்டான நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நாளை காலை 9:35 முதல் 10 மணிக்குள்ளே நீங்கள் தொழிலை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்கும். நன்றி.